ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மாலை வணக்கம். தினம் ஒரு தாவரத்தில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி தாவரம்லாம் பார்க்கலங்க. அதுக்கு பதிலாக நம்ம விதைக்க போகிறோம் தாவரத்தோட விதையை. சிறகு அவரை தாங்க இப்போது நான் வந்து விதைச்சிட்ருக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா விதை திருவிழாவில் எங்கள் அண்ணா வாங்கி கொடுத்தாங்க. ரொம்ப நாள் ஆயிடுச்சு. சரி வயலில் விதைக்கலாம், இங்கே இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தேன். ஆனால் வயலில் வேலை முடிகிற மாதிரி தெரியல. அதனால் சரி கொஞ்சமாக எடுத்து க்ரோ பேக்லையாச்சும் வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நட்டுட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மூக்குத்தி அவரை. இதில் பார்த்திங்கன்னா 4 விதை தான் எடுத்திருக்கேன். அதில் மொத்தமாக 8 விதை இருந்துச்சு. 4 எடுத்து வச்சுட்டு மீதி 4 வந்து போட்டேன். அது மட்டும் இல்லாமல் என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, அவ்வளோ தரத்தையும் போடக்கூடாது, ஒரு 3 நாள் போடு போதும், அப்புறம் எல்லா கொடி வளர்ந்துச்சுன்னா எங்கே வந்து ஏற்றி விடுவேன்ட்டு. சரி அப்படின்னா நாலே போதும்னு சொல்லி போட்டாச்சு. இப்போ என்னென்னா வந்து நெய் மிளகாய். நெய் மிளகாய் வந்து கொஞ்சமாக தாங்க இருந்தது. சரி வந்த வரைக்கும் லாபம்ன்ற மாதிரி கொஞ்சமாக தான் இருந்துச்சு. பரவாயில்ல, எவ்வளோ தூரம் வளருதுன்னு பார்ப்போம் அப்படின்ட்டு அதையும் போட்டாச்சு. மொத்தமாக இன்றைக்கி நம்ம என்னென்ன விதையெல்லாம் விதைச்சிருக்கோம்னு பார்த்திங்கன்னா, ஆடிப்பட்ட விதைகள்லாம் வந்து ஆவணி பட்டத்தில் விதைச்சிருக்கோம். சிறகு அவரை. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏன் சிரிச்சேன்னா, வாய்ஸ் கொடுக்குறப்ப என் பொண்ணு வந்து உன் பேச்சு கா அப்படின்னு சொன்னாங்க. அதனால் டக்குன்னு சிரிப்பு வந்துடுச்சு. மற்றபடி யாரும் தப்பாக எடுத்துக்க வேண்டாம். அதனால் கம்முன்னு இருன்னு சொன்னேன்னா அதனால் உங்களுக்கு கோவம் வந்துடுச்சு. சிறகு அவரை, மூக்குத்தி அவரை, அப்புறம் வந்து நெய் மிளகாய் விதைச்சிருக்கோம். Thank you.